நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இவங்க எந்த ஒரு விஷயத்திலும் தங்களோட நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க அதே போல ஒரு அணிய சிறப்பா வழிநடத்தி செல்லக்கூடியவங்களா இருப்பாங்க அதிக அளவுல பயணம் செல்லணும் அப்படின்னு விரும்புவாங்க ஆளுமை திறன் அதிகமாக கொண்டிருந்தாலும் நண்பர்களுக்கிட்ட பழகுறது ஏழைகளுக்கு உதவுறது மனப்பான்மை மனப்பான்மை இவங்ககிட்ட இருக்குங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க சிம்மம் ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மற்றும் முருகன் ஆவாங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் வணங்குனா உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க சிம்மம் ராசியோட அதிபதி வந்து சூரியனுங்க அவர் நவ கிரகங்கள்ல முதன்மையானவர் மற்றும் ராசிகளின் தலைவரா இருக்கிறாருங்க சிம்மம் ராசிக்காரங்களுக்கு தலைமை பண்பு அதிகளவல்ல இருக்குதுங்க தைரியம் இருக்குதுங்க எடுத்துக்காட்டுக்கு பார்த்தா ஒருத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்கல்ல அந்த காரியத்தை கூட எடுத்து முயற்சி பண்ணி வெற்றி கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க பயம் அறிய மாட்டாங்க யார் என்ன சொன்னாலும் எந்த இடத்துலயும் பயப்பட மாட்டாங்க தைரியமா இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தா மட்டும் வாழ்க்கையில முன்னேறணும் தான் மட்டும் உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற சுயநலமல்லா இவங்க கிட்ட இல்லைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நட்புக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு இலக்க பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த இலக்க அடைகிறதுக்காக எவ்வளவு தடைகள் வந்தாலும் பயப்பட மாட்டாங்க தைரியத்தோட தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட அந்த இலக்க அடைந்தே தீருவாங்க அந்த இலக்க அடையும் வரைக்கும் இவங்கனால நிம்மதியா தூங்க முடியாது நிம்மதியா சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு உழைப்பின் மீது அதிக நம்பிக்கை தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இந்த ஒவ்வொரு மனுஷனோட கேள்விகள் ஓடிக்கிட்டு மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சுதான் உணர்றீங்க ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க வாழ்க்கையில தோக்கடிக பட்டமா இல்ல தோத்து போனோமா அப்படிங்கறதை எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளிகூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவி-ய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க போயிருக்கீங்க அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க உங்களை நீங்க மாத்திக்கணும் அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற் நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்க இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள் ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க ஆனா மத்தவங்களை எல்லார்த்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க கடந்த அஞ்சு வருஷமா மற்றவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு மற்றவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க குடும்பம் அலுவலகம் அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல உங்களுடைய கொள்கைய மாத்திருக்கீங்க ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டாரு கடவுள் நிச்சயமா உதவி அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி நம்ம சரி அத பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டாரு ஏன்னா நீங்க நல்லவங்க அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க சொல்ல போனா அப்பா குடும்பத்துக்காகவும் குழந்தைங்க அப்பாவுக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சிடறாங்க அவங்களுக்காக தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வாழ்றாங்க அப்படி வாழும் போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாம போகுது அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா ரெண்டே ரெண்டு விஷயம்தாங்க பண்ணணும் அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்ம தோத்து போறோம் எந்த ஒரு முயற்சியும் அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம் இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து தோத்து போறோம் அதுக்கு காரணம் யாரு அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதில நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும் நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமா இருக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே பூச்சி எல்லாம் நன்மைக்கே இந்த உலகத்துல எல்லா மனுஷனோட மனசுலயும் கேள்விகள் எழுதாங்க செய்து கடவுளை யார் நம்புறாங்க ஏன் கடவுளை நம்பிட்டு இருக்காங்க என்ன காரணத்துக்காக நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி ஓடதாங்க செய்து ஆனா நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது ஈடுபாடு இல்லாதவங்களா இருப்பாங்கங்க பெருமை புகழ் மீது ஈடுபாடு கொண்டவங்களா இருக்கிறாங்க ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கையில இறைவனை முழுமையா நம்ப ஆரம்பிச்சிருவாங்க வாழ்க்கையோட பிற்பகுதியில சிவன் தான் காரணம் அப்படின்னு வாழ்க்கைய உணரத் தொடங்கிடுவாங்க முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் ஆணவம் மற்றும் திமிருக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க அந்த வயசை கடந்த பிறகு கடவுள் தான் முக்கியம் அப்படிங்கறத உணருவாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு நாற்பது வயதுக்கு பிறகு தாங்க வாழ்க்கையே ஆரம்பமாக போகுது ஏன்னா இதுவரைக்கும் அவங்க வாழ்க்கையில துன்பம் மட்டும் நிலைச்சிருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்பம் நிலைச்சிருக்க போகுதுங்க கடவுள் உங்களை எவ்வளவுதான் சோதிச்சாலும் நீங்க மனச ஒருநிலைப்படுத்தி வாழ்க்கையில எல்லா எல்லைக்கும் செல்லக்கூடியவங்களா நீங்களே உங்களை மாத்திருப்பீங்க சிம்மம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் என்ன ஒண்ணு சொன்னாலும் அது சொல்லுவாங்க ஆமாங்க ராசிக்காரங்க சொல்லக்கூடிய பளிக்கும் அப்படின்னு எல்லாராலையும் இவங்க கடவுளை உணரும் போது இவங்களோட பலம் பெருகுதுங்க என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் கடவுள் நமக்குள்ள வரவே மாட்டாருங்க ஆனா யாரோ ஒருவர் நம்மளை ஏதோ செய்ய போறாரு அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு நிமிஷத்துல கடவுள் நமக்குள்ள வந்துருவாருங்க ஆமாங்க நம்ம கடவுளை நம்புனோன்னு வச்சுக்கோங்க அவர் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க மாறா ஏதோ ஒரு மிராக்கள் நடக்க போகுது அப்படிங்கறத நீங்க உணரும்போதே சிவன் உங்க உடம்புல வந்துருவாரு உங்க கூடவே இருப்பாருங்க சிம்மம் ராசிக்காரங்க நாளை நடக்க போறதே தீர்மானிக்க சக்தி இருக்காங்க இவங்க ஆணவம் இவங்களோட எண்ணத்தினால வாழ்க்கையில தோத்துக்கிட்டு இருக்காங்க மற்றவங்க இவங்களோட வளர்ச்சிய பார்த்து பொறாம கொண்டு தோக்கடிக்க முயற்சிக்கிட்டு இருக்காங்க முயற்சி எப்படியாவது சிம்மம் ராசிக்காரங்களை தொக்கடிக்கணும் அப்படின்னு மத்தவங்க நினைச்சிட்டு இருக்காங்க சிம்மம் ராசிய சட்டத்தின் மூலம் கட்டி போடலாங்க ஆனா இவங்க மீது குற்றச்சாட்டும் சுமத்தப்படலாம் இவங்க மீது குற்றச்சாடு சுமத்தப்பட்டாலும் எல்லாத்தையும் இவங்க தாங்கிக்குவாங்க ஆனா இவங்க அசராம வண்டியை ஓட்டுவாங்க எவ்வளவு பழி போட்டாலும் பயப்படவே மாட்டாங்க ஏன்னா தான் எந்த ஒரு தப்புமே செய்யலையே அப்புறம் ஏன் நான் பயப்படணும் அப்படிங்கிற ஒரு கெத்து இவங்க கிட்ட இருந்துகிட்டு தாங்க இருக்கும் ஏன்னா ஆண்டவன் இவங்க பக்கம் எப்பவும் இருக்கதாங்க செய்யறாரு சிம்மம் ராசிக்காரங்க சரணாகதி அடையறது இல்லைங்க மாறா தன்னை யார் என்று தெரிந்து கொள்றாங்க நான் யாரு எதுக்காக இந்த உலகத்துல பிறந்த என்னோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படிங்கறத சிம்மம் ராசிக்காரங்க உணர ஆரம்பிச்சாவே போதும் அவங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்கும் ஒரு தொண்ணூறு கிலோ எடை இருக்கிற ஒரு மனுஷனுங்க உடம்ப தூக்கிட்டு நடக்கிற அப்படின்னு நினைச்சா நடந்தா எளிமையா நடக்க முடியாது அதே நேரத்துல என் உடம்பு எவ்வளவு கிலோவா இருந்துட்டு போகுது அப்படின்னு அசால்ட்டா நடந்தோன்னு வச்சுங்க நம்மளோட வெயிட் நம்மளுக்கே தெரியாதுங்க சிம்மம் ராசிக்காரங்க பெரிய பிரச்சனை எல்லாம் எளிமையா கடந்த கூடியவங்களா இருக்காங்க பொருளாதார கஷ்டம் இருந்தாலும் இவங்க சிவபெருமான உணரும்போது இவங்களுடைய வாழ்க்கையில புதிய பொழிவு பிறக்க போகுது இவங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையுமே அடைய வச்சிருவாரு கடவுளுக்கு நம்ம எப்படி இருக்கணும் நம்மளை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு தெரியுங்க நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமான் நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மையை செய்வார் அதே நேரத்துல நம்ம ஏதோ ஒரு கெடுதல் பண்றோம் அப்படிங்கறத சிவபெருமான் கண்டுபிடிச்சிட்டாரு வச்சுங்க நம்மளுக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை காட்டுவாரு விஷயத்த கத்து கொடுப்பாருங்க சிம்மம் ராசிக்காரங்க சிவனை அதிகமா வழிபடணுங்க சிவன் அவங்கக்குள்ள இறங்கும் போது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிருங்க வாழ்க்கையே லேஸ் ஆயிருங்க யாரையும் அனுசரிச்சு போக வேண்டாங்க சிவனுக்கு மட்டும் கீழ்படிஞ்சா போது உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க நீங்க எத்தனை முறை தோக்கடிக்கப்பட்டாலும் தோத்து போனாலும் அத்தனை முறையும் இரட்டிப்பான வெற்றிய கடவுள் உங்களுக்கு தருவாருங்க ஐம்பத்தாறு வயசுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க அடுத்த ரவுண்ட் உங்க வாழ்க்கை ஆரம்பிக்க போகுதுங்க மனச மட்டும் விடாதீங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி எனை சிவபெருமானே போற்றி எல்லாம் அவன் செயல் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது புதுசா நகைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு கவலைப்படாதீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி நன்றி வணக்கம்